ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கீமா கிரேவி பண்ண போகிறோம். மட்டன் கீமா எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. ஸ்டாப் பண்ணுறது. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் நல்லா இதை பிணைஞ்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி வச்சுருங்க. ஆயில் சூடாட்டி பட்டை ஏலக்காய் கிராம்பு போட்டு கொஞ்சம் சோம்பு போடுங்க. போட்டு பச்சை மிளகா, வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
ஆ
இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள்.
ஆ
இப்போ தக்காளி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
ஆ
இந்த ஸ்டேஜில் வந்து இந்த கைமாலாம் எடுத்து போட்டுக்கோங்க. கைமா கறியெல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க. ஆல்ரெடி இதிலே காரம் எல்லாம் போட்டிருக்கோம். அதனால காரத்தை இப்போ உங்களுக்கு சேர்த்த மாதிரி இப்போ மாற்றிக்கோங்க. ஆ இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓரளவுக்கு கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு இப்போ இதை வந்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சுக்கலாம். விசில் வச்சுட்டு பார்ப்போம் வாங்க.
ஆ.
இப்போ குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சுக்கலாம். விசில் வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் நல்லா நாலஞ்சு விசில் வந்துருச்சு. ஒரு கடாயில் மாற்றிக்கோங்க. மாற்றி இருக்கிற தண்ணியை வற்ற வைங்க. இந்த ஸ்டேஜில் வந்து மிளகு சீரக பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. தட்டி வச்ச பூண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், கீமா கிரேவி ரெடி.